திரு வி.எஸ்.ராமன், எதிர்க்கட்சி தலைவர் மக்களவையிலே வைத்த குற்றச்சாட்டுக்கான பதிலை சொல்லாமல் எதிர்க்கட்சி மீது விமர்சனத்தை மட்டுமே வைத்திருக்கிறார் பிரதமர் என்கிறார்.
அதாவது இது வந்து பிரதமர் சொன்ன அனைத்து கருத்தும் இந்தியாவினுடைய மக்களுக்கு வந்து எழுச்சியான ஒரு கருத்துக்கள். இப்போ காங்கிரஸ் கட்சி அவருடைய கூட்டணி கட்சிகள் என்னென்னா விரக்தியினுடைய உச்சத்தில் இருக்கிறாங்க. காரணம் என்ன, ராகு கேது கொள்கை முரண்பான கட்சிகளுடன் கூட்டு சேர்ந்து ஏகப்பட்ட நிலைப்பாடு உருவாக்கி மத ரீதியாக, ஜாதி ரீதியாக, மொழி ரீதியாக எல்லா ஏழ்றைகளையும் கிளப்பி ஒரு கூட்டணி அமைச்சாங்க.
நீங்க ராகுல்லாம் சொல்றதுனால நான் சொல்றேன், அவங்க இது ராகுல் காலங்கிறாங்க.
ஆனால் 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 அவங்க பிரதமர் சொன்ன மாதிரி 99க்கு மேலே தாண்டலை. 10 வருஷமாக அவங்க அதுக்கு பேரில், அதாவது அவங்க 2014லேயும் காங்கிரஸ் கட்சி தனிப்பாம்பாக தான் இருந்தது, 2019லேயும் தனிப்பாம்பாக தான் இருந்தது. இப்போ 2024ல் கட்டி வீரனாக இருக்கிறது, அவ்வளோதான். கட்டி வீரன் ரேஞ்சில் தான் இருக்காங்கிறது, அது விஷத்தன்மை உள்ளதெல்லாம் கிடையாது. இதனால் வந்து அவர்களுக்கு வந்து ஏதாவது பேச வேண்டும், மக்கள் நம்மளை மறந்துடக்கூடாது, ஏதாவது தினசரி பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், மக்களை நம்மளை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் ராகுல் காந்தி எதிர்க்கட்சி வரிசையிலிருந்து அவர் பேசுகிறார். அதனால தான் அனுராக் தாக்கூர் சொன்னார், எங்கள் அரசியல் சாசனத்தை வைன்னு சொல்கிறீங்களே, அரசியல் சாசனம் எத்தனை பக்கம் உங்களுக்கு தெரியுமா கேட்குறேன். ஆகவே இவங்க முழுக்க படிக்கிறதும் கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் திமுக எப்படி மக்களை குழப்பி ஓட்டு வாங்கினாங்களோ அதே போல் தேசிய அளவில் ஏதாவது குழப்பி ஓட்டு வாங்கினாங்க. அதை மறைப்பதற்கு அதை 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 மறைப்பதற்காக தான் ஏங்க 3 முறை பிரதமர் என்ன சொல்றாரு, 3வது முறை மக்கள் எங்களுக்கு நல்லாட்சியை கொடுத்துருக்காங்க, மக்கள் எங்களை மக்களாட்சி சாசனத்தில் எங்களை அரியணை ஏற்றியுள்ளார்கள், ஆகவே மக்களுடைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றுவோம், இந்த நிறைவேற்றல் இவர்களுக்கு குறுக்காக ஏன் வந்திருக்கிறார்கள், இதை பற்றி பேச வேண்டும், ஏதாவது பேச வேண்டும்.
சார் நான் வர்றேன், முடிச்சிட்டு உங்கள்கிட்ட நான் வர்றேன். நீங்கள் எம்பி குறுக்கிறாரு.
மக்களை பற்றி இவர்களுக்கு கவலை கிடையாது. இவர்களுக்கு ஒரே கவலை, ED-யும் IT-யும் தன் மீது பாய்ந்து உள்ளதே, ஊழல்வாதிகள் எல்லாம் மாட்டி விட்டோமே, இதிலிருந்து எப்படி விடுதலை ஆக வேண்டும். ஆகவே விடுதலை ஆவதற்கு 2024 நமக்கு நல்ல ஒரு நல்ல நிலைப்பாடு இருக்குமே, எல்லாம் போச்சே வடை போச்சேன்னு தமிழ்நாட்டில் பழமொழி சொல்லுவாங்க, போச்சே வடை போச்சேன்னு மாதிரி காங்கிரஸ் கட்சியும் காங்கிரஸ் கட்சி கூட்டணியும் இன்னும் 5 ஆண்டு காலம் இப்படி தான் அவர்கள் செய்வார்கள். இவர்கள் மக்களுக்கு நன்மையான கருத்துக்களை பிரதமர் செய்யுகின்ற போது, மக்களின் சாதனைக்கு செய்கின்ற போது எதிர்க்கட்சிகள் கண்டிப்பாக இதை தடுத்து கொண்டே இருக்கும். ஆகவே இது இவர்களுக்கு இந்த முறை ஆரம்பம்தான், இதையும் தாண்டி போவார்கள். கொஞ்ச நாளைக்கு பேசுவாங்க.
நீங்கள் அப்படி ஆரம்பம்னு சொன்னீங்கன்னா பாஜக 2019 விட 2024 கிட்டத்தட்ட 60 இடங்களுக்கு மேலே குறைந்து வாங்கியிருக்கு. இங்கே மாறா உயர்ந்திருக்கு. அப்போ ஏற்றம் அவங்களுக்கு, சரிவு உங்களுக்கு தொடங்கியிருக்குன்னு எடுத்துக்கலாமா?
அதாவது நீங்கள் தினசரி பொங்கலே சாப்பிட்டா திகட்டும் சார். நாளைக்கு ஒரு நாளைக்கு இட்லி சாப்பிடுங்க, மறுநாளைக்கு ஆப்பம் சாப்பிடுங்க. ஆகவே சில இடங்களில் மக்களுக்கு சில திகட்டல் ஏற்படும்.
அந்த சாப்பிட்ற பொங்கலோ ஆப்பமோ வயிற்றுக்கு ஒத்துக்கலன்னு வச்சிங்களேன், அதை சுத்தராக தவிர்த்தரணும்ல.
இல்லை இல்லை சார், அந்த திகட்டல் காங்கிரஸ் கட்சி போன்ற அந்த கூட்டணி கட்சி எதிர்கட்சிகளும் சேர்ந்து மக்கள் மத்தியில் மக்கள் விரோத பிரச்சனைகளையும் மத ரீதியாக குழப்பத்தை ஏற்படுத்தான் மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேசம் சில சர்க்கிள் ஏற்படுது. அது சர்க்கிள் தான். ஆனாலும் ஆட்சி இவர்களைப் போல் 28 பேரை அழைத்து கொண்டு வாங்க இன்னும் தேர்களுக்கு இல்லை தேரை இழுத்து திரையில் திண்ணையில் தெருவில் நிற்க வைக்கிற காங்கிரஸ் கட்சியால் இந்தியா மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆகவே மீண்டும் சொல்லி 2029லையும் நம்முடைய இந்தியாவில் பிரதமர் மோடி தான் சார் வரப்போறார். பாஜக அது மோடியோ அல்லது நிதின் கட்காரியோ அல்லது யார் வேணாலும் வரலாம். ஆனால்
ஏன் உறுதியாக சொல்ல மாட்டேங்கிறீங்க? ராஜ்நாத் சிங்லாம் உறுதியாக சொல்றாரு, நீங்க உறுதியாக சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்லை சார், அதாவது ஒரு ரீசன் சார், நாங்கள் பாஜக வந்து யாரை வேணாலும் சுட்டி காட்டலாம். ஒரிசா முதலமைச்சரை பாருங்கள், சாதாரண ஒரு கிராமத்தில் ஒரு குடிசையில் வாழ்ந்தவர் தான் இன்றைக்கி ஒரிசாவில் முதலமைச்சர் ஆக்கியிருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி அறிவாலயத்தில் பண்ணுவாங்களா சொல்லுங்கள்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி ஒரு குடும்ப ஆட்சியான நிலைப்பாடு உருவாக்கின்றது.
சரி சரி சார், இப்போ பிரதமர் சொல்லியிருக்காங்க எல்லாருக்குமான இல்லை எல்லா அனைவரையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான வளர்ச்சி, அதுதான் எங்கள் தாரக மந்திரம்னு சொல்லியிருக்காங்க.
இவர்கள் இங்கு வெற்றி பெற்றுக் கொண்டு டெல்லியில் ஒரு சார்பான இது சொல்லிவிட்டாலும் இந்தியாவுக்கு
இந்த மந்திரி சபையில் எத்தனை பேர் சார் இஸ்லாமியர்கள் இருக்காங்க?
நீங்கள் ஓட்டு போட்டீங்களா சொல்லுங்கள்?
ஓட்டு போட்டாலும் போடலனாலும் அவர்களுக்கும் பிரதமர் யாரு?
இஸ்லாமிய சார் ஒரு விஷயம் சார், சார் இஸ்லாமியர்கள் நின்றார்கள்.
இந்த கேள்வி சரியா?
இஸ்லாமியர்களும் சிறுபான்மை என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, இந்த சிறுபான்மை வாக்குகள் யாருக்கு கொடுத்தார்கள்? நாங்கள் எங்களுக்கு வெற்றி பெற்ற நாங்கள் ஓட்டு மந்திரி சபை கொடுக்கத்தானே போகிறோம்.
சரி, உங்க கூட்டணி கட்சிகள் இருக்குல்ல, ஐக்கிய ஜனதா தளத்தில், தெலுங்கு தேசத்தில்.
இதில் என்ன தப்பு இருக்குது சார்? கூட்டணி சார், இது ஒரு சார் கூட்டணி கட்சிகளை இதை பற்றி கவலைப்படலையே. நிதிஷ்குமார் அவர்களோ அல்லது சந்திரபாபு நாயுடுகளோ கவலைப்படவில்லையே. அழகான கூட்டணி, ராமர் லட்சுமணன் பரதன் போல் இந்த ஆட்சி அமைக்கின்றது.
சார்
ராமர் லட்சுமணன் பரதன் போல்.
முக்தர் அப்பாஸ் நக்வி மாதிரி இஸ்லாமிய தலைவர்கள் அங்கே இருக்கிறாங்க. அவர்களை வந்து அமைச்சராக்கிட்டு 6 மாசத்துல ராஜ்யசபா எம்பி ஆக்கலாமே, சட்டத்தில் இடம் இருக்கு.
சார் ஒரு விஷயம் சார், இது கட்சி எடுக்கிற முடிவு சார்.
மனம் இருந்தால் மனம் இல்லை
அப்படி பார்த்தா நீங்கள் திமுக எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்க? திமுக யாராவது இஸ்லாமியர் இருக்காங்களா சொல்லுங்க சொல்லுங்க. எத்தனை ஜாதி ரீதியாக பார்த்தா கூட எத்தனை பேர் இருக்கிறீங்க சொல்லுங்க
சார். மஸ்தான் இருந்தார், ஆவடி நாசர் இருந்தார், அதுக்கப்புறம் அவங்க வந்து இலாக்கால் மாற்றங்கள் செய்யப்பட்டது, அப்புறம் விடுவிக்கப்பட்டாங்க.
சார். இதுக்குள்ள இல்லை இல்லை சார், இல்லை இல்லை, அதுக்குள்ள ஏன் மாத்தினீங்க?
அது கடந்து இல்லை இல்லை சார், சார் இல்லை சார், இல்லை
திமுகவில் ஒரு அமைச்சரை மாற்றுவது வரலாறு சார், சாதனை கிடையாது. அண்ணா திமுக மாற்றுவாங்க, திமுக மாற்ற
மகேஷ்,
சரி
மாட்டாங்க. அதே மாரி திமுக ஏன் மாத்தினீங்க?
பாராளுமன்றத்தில் திமுக எத்தனை இஸ்லாமியர் வாய்ப்பு கொடுத்தது?
சரி சார், அவங்க வாய்ப்பு கொடுத்துட்டு மாத்தினாங்க.
என்னத்துக்கு மாத்தினீங்க? காரணம் அந்த வாக்கு அதெல்லாம் கிடையாது சார்.
நீங்க வாய்ப்பே கொடுக்கலையே, நீங்க அந்த முதல் படிக்கே வரலையே, நீங்க கேட்கறது நியாயமான்னு கேட்குறேன்.
அதுக்குள்ள நீங்கள் போடுங்க, அதாவது அதுக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி சார், ஆவின் நிறுவனமே சாட்சி சார். இதுக்கு மேலே என்ன பெரிய சாட்சி வேணும்னு சொல்லுங்க வந்து. அதனால் இந்தியாவில் வந்து பிரதமர் ஒரு வலுவான பிரதமர் பிஜேபி.
சார், வாஜ்பாயோடைய ஆட்சி காலத்தில் நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க, வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் எத்தனை பேர் இஸ்லாமியர்கள் அங்கே அமைச்சர்களாக இருந்தாங்க பாஜக ஆட்சியிலேயே? இன்னைக்கு ஏன் இல்லை?
சார் ஒரு விஷயம் சார், இன்னைக்கு 2019 கொடுத்த எம்பிக்களுக்கு
இதுதான் அனைவரையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான வளர்ச்சியா?
சார் இல்லைன்னா தப்பு இருக்கு சார், கட்சி எடுக்கிற முடியும் சார். ஒரு விஷயம் சார், அப்படிலாம் கிடையாது சார்.
இப்போ அனைவருக்குமான வளர்ச்சி இதில் இல்லையே சார்.
இந்தியா சார், பாஜக மதவாதி என்பது பிம்பத்தை ஏற்படுத்த எதிர்க்கட்சிகள். ஆனால் பாஜக மதவாதம் அல்ல.
இல்லை சார், நடக்கிற நிகழ்வு தானே அந்த கேள்வி.
இந்தியாவில் அனைத்து
இப்போ நீங்கள் ஒரு 4 பேர் இஸ்லாமியர்கள் மத்திய அமைச்சர் இருந்துட்டாங்கன்னு வச்சுங்க, இந்த கேள்வியை நான் கேட்க போகிறது இல்லையே.
சார் அவங்க ஒரு விஷயம் சார், அங்கே ஆமாம் சார், சார் இஸ்லாமியர்கள் வெற்றி பெற்றால் தானே இந்த வாய்ப்பு கொடுக்க முடியும்.
அப்போ நான் கேட்டால் நீங்கள் வந்து அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த நான் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லலாம். வெற்றி பெறலனாலும் வரலாம் சார்.
அது கட்சி எடுக்கிற முடிவு சார்.
சார் ஒன்றும் இல்லை சார், நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் நீலகிரியில் திரு எல்முருகன் வெற்றி பெறலை.
ஆமாம் சார், இதனால் இப்போ இதனால் எதா இல்லை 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 இதனால் என்ன குறைஞ்சி போச்சு சொல்லுங்கள்?
ஏன் அதுக்கு முன்னாடியே ராஜ்யசபாவில் எம்பியாக இருந்தார். நிர்மலா சீதாராமன் எந்த எலெக்ஷனில் சார் நின்னாங்க லோக்சபாவில்?
இதனால் எதா குறைஞ்சி போச்சா இல்லையா? நாட்டின் வளர்ச்சியை நோக்கி போங்க சார்.
ஆனால் பிரதமர் தான் சொல்லியிருக்கிறார், அனைவரையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான வளர்ச்சி எங்கள் தாரக மந்திரம் சொல்லியிருக்காரு.
ஆமாம், எல்லாரும் இந்தியாவில் உள்ள எல்லா மக்களும் ஒரு குடையின்களை இயங்க வாழ வேண்டும் என்பது பிரதமருடைய எண்ணம் சார்.
அப்ப எல்லா சமூகத்துக்குமான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கணும்ல.
அது நீங்கள் சொல்வது இது வந்து அரசியல் உள்நோக்கம் கொண்டது சார்.
என்ன சார், என்ன சார் அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு
பாஜகவோ அல்லது இஸ்லாமிய தலைவரோ அதை சொல்லவில்லை. பாஜகவோ இஸ்லாமிய தலைவரோ இந்தியாவில் யாரும் எங்களுக்கு கொடுக்கவில்லை என்று குறைபாடும் போடவில்லை, குற்றச்சாட்டும் சுமத்தவில்லை. இன்னைக்கு பிரதமர் என்ன சொல்றார் பார்லிமெண்ட்ல? இந்தியாவில் கேரளாவில் தாமரை மலர்ந்து விட்டது, தமிழகத்தில் 12% எடுத்து விட்டோம். அது திமுகவுக்கு மிகப்பெரிய இழப்பீடு தானே இல்லையா? ஆகவே இவர்களுக்கு ஒரே பிரச்சனை இருந்தால்
நீங்க அப்படி சொல்றீங்க. அவங்க 222 இடத்துல நாங்க முதல் இடத்துல இருக்கிறோம், 2026 எங்க ஆட்சி தான் அமைய போகுதுன்னு சொல்றாங்க.
இது என்னன்னா, அங்க களத்தில் அதிமுக என்ற எதிர்கட்சி இல்லாமல் அவர் ஆக்கி விட்டார்கள். அதனால தான் அவர்கள் இப்படி சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. களத்தில் எதிரி இல்லை. அதிமுக திமுக என்பது தமிழ்நாட்டில் ஒரு நிலைப்பாடு. இங்கு அதிமுக கோஷ்டி பூசல் பிறகு 4 அணியாக பிரித்து விட்டார்கள். ஆகவே நமக்கு எதிர்த்து பயணிப்பதற்கும் எதிர்த்து களத்தில் நிற்பதற்கும் திமுக ஆள் இல்லை என்ற நிலைப்பாடு அவர்கள் இருக்கின்றது.
வரேன் சார், வரேன்.
இறைவனுடைய தெய்வங்களுடைய படத்தை ராகுல் காந்தி காட்டலாமா? எதுக்கு இது தப்பா?
காட்டினா என்ன தப்பு?
இது என்ன? நீங்க எடுத்து
காட்டினா தப்பு.
அதுக்கு இல்ல அந்த படத்தை காட்டுறதுக்கு நீங்க ஏன் மக்களுக்கு காட்ட விடாம தடுக்கிறீங்கன்னு ஒரு
அரசியல் சாசனம் எடுத்து பாருங்க சார்.
சார் அவர் வரலாறு
குற்றச்சாட்டு வருது இல்ல?
ஆமா, எதுக்கு காட்டணும்?
கிடையாது சார்.
ஒரு இந்து
நீங்க
எதுக்கு காட்டணும்? எதுக்கு அது காட்டணும்
இறைவனுடைய
325 படிங்க சார்.
சார்?
படத்தை ஏன் காட்ட
எந்த
எதுக்கு காட்டணும்?
நீங்க தடுக்கிறீங்க?
ஆன்மீக படத்தை எந்த
அப்ப சிவனை நீங்க
அதாவது அவர் என்ன சொல்றாரு?
பிளக்கார்டும் உள்ள எடுத்து போக கூடாது.
மறக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி
மரபா இல்லையா?
இந்துக்கள் என்றால் இதுக்கு
வருது இல்ல?
அவர் தெரியும் சார்.
ஏன் சிவனை நீங்க மறைக்கிறீங்க?
பிஜேபியா? இந்துக்கள் என்றால் பிஜேபியான்னு
கம்பம் வரணும் தானே வர்றாரு அவரு.
இந்து இந்துன்னு சொல்லிவிட்டு ஏன் சிவனை
சொல்றீங்க சார்.
பிளக்கார்டுல உள்ள போக கூடாது, பாராளுமன்றத்துல
மறைக்கிறீங்கன்னு கேட்கறாங்கல்ல.
சார், பாரதிய ஜனதா கட்சி இல்லாவிட்டால் இந்தியாவுடைய இறையாண்மையை கேள்விக்குறாக்கிடுவாங்க சார் காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
பிளக்கார்டுல போக கூடாதுன்னு வர அப்படியே மரபா இல்லையா?
இவர்கள் நாடு முழுவதும் சிறுவை மக்களை ஓட்டுகளை வாங்குவதற்காக பிஜேபி மீது அதாவது வன்மையான ஒரு தகவலை கொடுத்து மக்களை ஏமாற்றி கொண்டு எப்படி ஆட்சி பிடித்தலாம் என்று ஏமாற்றினார்கள்.
ஆட்சி அதிகாரம் இல்லை என்று சொன்னால் காங்கிரஸால் தூங்க முடியாதுங்க.
அது அவர்களுக்கு ஜம்பம்
அதுதாங்க இன்னைக்கு ஒரு
பிரச்சாரத்தை
பலிக்கவில்லை.
சாமானிய நாட்டை ஆடுறது.
முன்வைத்து தேர்தலை சந்திச்சு இன்னைக்கு வந்து அமைச்சரவையெல்லாம் கூடி கூட்டத்தோட நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
மக்கள் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க,
ஆட்சி அதிகாரம் இல்லை என்று சொன்னால்
மக்கள் தீர்ப்பை கொடுத்தார்கள்
60 இடத்தை குறைச்சிட்டாங்க.
காங்கிரசுக்கு தூக்கமே வராது.
சார். இந்த தீர்ப்பு
கூட்டணி கட்சியினுடைய சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாருடைய ஆதரவு மற்றும் சிராக் பாஸ்வானுடைய ஆதரவோடு தான் அவன் ஆட்சி தொடர வேண்டும் என்கிற சூழல் ஏற்பட்டிருக்கு.
இது வரலாறு.
5 ஆண்டுகள் ஆட்சி நடிக்க சார். எந்த சார் இதை அதாவது இப்ப காங்கிரஸ் கூட்டணிக்கு என்ன எரிச்சல்னா 5 வருஷம் போச்சு, இது நம்ம இப்படியே 5 வருஷம் பேசி பேசியே
சார் வர்றேன், கலாநிதி சார் வர்றேன்.
ஏங்க மகிழ்ச்சியாக இருக்குங்க.
தான் இப்போ இது போகுமா?
நாங்கள்
அந்த எரிச்சல் தான் சார் வந்து.
ஆனா நேற்று ராகுல் குறிப்பிட்டிருக்காரு,
எதிர்கட்சியில் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், நீங்கள் தான் மகிழ்ச்சியாக இல்லை.
சார் அதெல்லாம் கிடையாது சார், சும்மா உங்களுக்கு எரிச்சல்.
அதிகாரத்தை கடந்த ஒன்று இருக்கு
இல்லைங்க,
ஏன்னா இதுக்கு மேலே
சார், நீங்க அதிகாரத்துல
இப்படி இப்படி இப்படி
சார் உங்களுக்கு
மகிழ்ச்சியா இருக்கீங்க, ஆனா
எதிர்கட்சி உள்ள
பின்னால்
அதிகாரத்தை கடந்த ஒன்று இருக்குன்னு சொல்றாரு.
வந்துட்டாங்க, அடுத்த 50 சீட்டு கூட கிடைக்காதுங்க.
காங்கிரஸ் கூட்டணி பின்னால் ஹிண்டன்பர்க், பிபிசி, ஐரோப்பிய யூனியன் மிஷினரிகள் எல்லாம் கூட்டு சேர்ந்து தேர்தல் சந்திச்சாங்க சார்.
அடுத்த வருஷம் கொடுக்க மாட்டாங்க. நாட்டு மக்கள் தெரியாதனமா கொடுத்துட்டு ஃபீல் பண்ணுவாங்க. நீங்க இந்த மாதிரி வந்து பாராளுமன்றத்தில் நடந்துப்பீங்கன்னு
சரி,
இந்தியாவில் வீழ்த்த வேண்டும், பாஜக வீழ்த்த வேண்டும், பாஜக ஒழிக்க வேண்டும் என்னென்னமோ சதி வேலை பண்ணீங்க.
சொன்னா 50 அடுத்த எதிர்கட்சி அந்தஸ்தே கிடைக்காது. மீண்டும் அதே தான் அவங்களும்.
உங்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளும் மக்கள் பாஜக பக்கம் தான் உள்ளார்கள் சார். இன்னும் பாஜக மக்கள் தப்பு இல்லையா சார்?
240ங்கிறது பெரு வெட்டுங்கிறீங்க.
என்ன சார்? சார் 10 ஆண்டுகளும் பட்ஜெட்டில் வந்திருக்காங்களா சொல்லுங்க.
சரி
அது என்ன
67 குறைஞ்சி
சரி
தப்பு இருக்கு?
போச்சு.
அப்ப 2006 திமுக தமிழ்நாட்டில் பட்ஜெட்டில் ஜெயிச்சிங்களா?
திரு
சிறுபான்மை மக்கள் அதுக்கு தானே ஓட்டு வந்தீங்க சொல்லுங்க.
67 குறைவு. நாங்கள் 147 கூட.
மைனாரிட்டி திமுக ஆட்சின்னு ஜெயலலிதா அன்னைக்கு சொன்னாங்களா இல்லையா? 2012 2021 வரைக்கும் கட்டமைப்பு 10 ஆண்டுகளும் தொடர்ந்து அண்ணா திமுக தமிழ்நாட்டில் ஆட்சி கொடுத்தாங்களா இல்லையா? அதே போல் மத்தியில் 2014 2014 இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி சார். 3 4 5.
சரி திரு கலா.
நீங்க.